பிள்ளை சுரவேடனன், சுரவேடனன் பிள்ளை பௌமராஜன், பௌமராஜன் பிள்ளை நைதானிகன், நைதானிகன் பிள்ளை குரோத மன்னன், குரோத மன்னன் பிள்ளை தேவாபி, தேவாபியின் பிள்ளை உருசுகன், உருசுகன் பெயர் அரசுகன், அரசுகன் பெயர் வரராஜன், வரனுக்கு பிள்ளை தனராஜன், தனனுக்கு பிள்ளை நீலராஜன், நீலனுக்கு பிள்ளை துட்டியந்தன், துட்டியந்தனுக்கு பிள்ளை பரதன், பரதனுக்கு பிள்ளை பூமன், பூமனுக்கு பிள்ளை சுகோத்திரன், சுகோத்திரன் பிள்ளை அத்திகன், அத்திகன் பிள்ளை நிகம்பன், நிகமனுக்கு பிள்ளை அசாமீரன், அசாமீரன் பிள்ளை செவ்வர்ணன், செவ்வர்ணன் பிள்ளை குருராஜன், குருவின் பிள்ளை பரிச்சுத்து, பரிச்சுத்தன் பிள்ளை பிரதீபன், பிரதீபனுக்கு பிள்ளையாக நேற்றைய தினத்திலே கங்காதேவியிடத்திலே வரத்தை வாங்கி வந்தார் பிரதீப மகாராஜா. அவர் வாங்கி வந்த வரத்திற்கிணங்கை எண்பது வயதை கடந்தே பிரதீப மகாராஜாவுக்கு கங்காதேவியினுடைய வரத்திற்கிணங்கை அந்த நன்மரபினில் அமுதவெந்திரையை சிந்துவின்
அந்தரல் வரவினில் அமுதவின் திரையே சிந்தவின் மிசை திரே திங்கள் ஆம் என சந்தனம் என்னும் பெயர் தரணி காவல் வந்தனல் அவன் செயல் வகுத்து கூறுவார்.
அந்த நன்மரபினில் அமுதே வெந்திரையை சிந்துவின் மிசை வரும் திங்களாமென சந்தனு எனும் பெயர் தரணி காவலன் வந்தனன் அவன் செயல் வகுத்து கூறுவார். அற்புதமாக அந்த பிரதீப மகாராஜாவுக்கு அதற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தார். எண்பது வயதை கடந்தே பிரதீப மகாராஜா மகாராஜாவிற்கு கங்காதேவி கொடுத்த வரத்திற்கிணங்கு அந்த நன்மரபை தந்தைக்காக இளமை கொடுத்து உதவிய பூரு வந்து பிறந்தே மரபு. திருப்பார்கடலிலே தோன்றிய விஷத்தனுடைய தன்மையை குறைப்பதற்காக சந்திர பகவான் வந்து உதித்த மரபு. கல்வி கேள்விகளுக்கெல்லாம் சிறந்த அதிபதியாக விளங்கக்கூடிய நவகிரகத்திலே ஒருத்தராக திகழக்கூடிய புத பகவான் வந்து பிறந்த மரபு. தந்தைக்கும் தாய்க்கும் திருமணம் செய்து வைத்து பரத மகாராஜா வந்து பிறந்த மரபு. காசிக்கு நிகரான புண்ணிய கஷேத்திரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே விதையாக விதைத்தே குரு மகாராஜா வந்து பிறந்த மரபு. குருஷேத்திரத்தை உருவாக்கிறவர் வந்து பிறந்த மரபு. அப்பேற்பட்ட சந்திர மரபிலே வந்து தோன்றினார் சந்தனு மகாராஜா.
சன் என்றால் குளிர்ச்சி, சந்தனம். தனு என்றால் உடம்பு, சந்தனு குளிர்ச்சியான உடம்பை பெற்றவர் என்பதனாலே அவருக்கு பெயர் சந்தனு.
கேமரா தான் லைட்டு. கொஞ்சம்
குழந்தை வந்து பிறந்தது, குழந்தை தொட்டில் இருக்குது. ஒரு தொண்ணூறு வயசு தாத்தா வரார் குழந்தைய பார்க்கறதுக்கு. தள்ளாடி தள்ளாடி வந்தார். வாயில் காவலாளிகள் சொன்னார்கள், பெரியவரே என்ன விஷயம்? மகாராஜாவுக்கு எண்பது வயது மேல ஒரு குழந்தை பிறந்திருக்குதாமே, அதை பார்க்கலான்னு வந்திருக்கிறோம்பா, அந்த குழந்தைய எனக்கு கொஞ்சம் காட்டுவீங்களா?
ஈவினிங்
தாத்தா, இந்த வாசப்படியை தாண்டி வரத்துக்குள்ளவே உன் காலு நாலு ஆட்டம் ஆடுது. இளவரசரை போய் நீங்க அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியுமா? மகாராஜா பிரதீபன் சொன்னார், பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் வேண்டும், அதனால வாயில் காவலாளிகளே அந்த பெரியவரை உள்ள விடுங்க. நேரா அந்த பெரியவர் தள்ளாடி தள்ளாடி போய் அந்த குழந்தைய தொட்டியில படுத்துக்கிற குழந்தைய போய் அப்படி எட்டி பார்த்தார். எட்டி பார்த்தா அடுத்த கணம் அந்த குழந்தையினுடைய கண்கள் இந்த தாத்தாவை பார்க்குது, அந்த குழந்தையினுடைய கையை இவரை வந்து தொடுது. அந்த குழந்தையினுடைய கரங்கள் இவரை தொட்ட உடனே தொண்ணூறு வயசு தாத்தா இருபத்தைந்து வயது வாலிபனா மாறிட்டார். இப்ப இதுக்கு மேல மொத்த தாத்தாவை பாட்டி எங்க இருக்கும்? எல்லாம் வரிசை கட்டி நிக்குதுங்க. என்ன பார்க்க சொல்லு, என்ன தொட சொல்லு, என்ன பார்க்க சொல்லு, என்ன தொட சொல்லு, என்ன பார்க்க சொல்லு, என்ன தொட சொல்லு. எல்லாரையும் தொடுவாரா இளவரசே? அந்த குழந்தையினுடைய கரம் பட்டு, அந்த குழந்தையினுடைய முக ஜுவாலை பட்டு வயோதிகம் மாறி இளமை திரும்ப அந்த ஒரு பெரியவருக்கு தான் பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றாரு. அப்படிப்பட்ட வயோதிகத்தையும் மாற்றக்கூடிய அற்புதம் வாய்ந்த சந்தன மகாராஜா அவர் யாருன்னா வருண பகவான். போன பிறவியில் அவர் வந்து வருணே பிரம்மதேவருடைய சாபத்தினாலே வருணனே சந்தன மகாராஜாவாக வந்து சந்திரகுலத்திலே தோன்றியிருக்கிறார். இப்படி இந்த குழந்தையானது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறது. பிரதீப மகாராஜா தான் விரும்பியது போல தனக்கு இளவரசன் வந்து பிறந்த மகிழ்ச்சியிலே சில காலம் மண்ணுலகத்துல வாழ்ந்து மண்ணுலகத்தை போய் சேர்ந்தார். அவர் விண்ணுலகத்தை போய் சேர்ந்த பிறகு
எங்கேருந்து வந்துச்சு?
சந்தன மகாராஜா ராஜாவானார். அங்கம் வருணம் அவந்தி ஆந்திர விளாடம் யவனம் ஒட்டியம் கருசம் கலிங்கம் கன்னடம் கர்நாடகம் காசம் காஷ்மீரம் காந்தாரம் காம்போஜம் கிராமம் குருகு குரு குடகம் குந்தளம் குளிந்தம் கூர்ச்சரம் கேகேயம் கேரளம் கொல்லம் கொங்கணம் கோசலம் சகம் சவ்வீரம் சாலுவம் சிங்களம் சிந்து சீனம் சூரசேனம் சோழம் சோனகம் திராவிடம் துருவம் தென்கேரளம் நேபாளம் பாஞ்சாலம் பப்பரம் பல்லவர் பாண்டியர் போந்தம் புவிதம் போடம் மச்சம் மகதம் மராடம் மலையாளம் ஆலவம் யுகந்தம் வங்கம் வங்காளம் விதர்ப்பம் என சொல்லப்படுகின்ற அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு சந்தன மகாராஜா ராஜாவானார்.
மக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக காட்டுக்கு வேட்டைக்கு வரார். வேணிலான் இவனென விளங்கு காலையில்.
வேலிலான் இவன் என விளங்கும் காலையில் கானக வேட்டை இழைத்த காவல் ஆனையன் குளிர் புனல்.